அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்னா அமெரிக்காவிலேருந்து ஆரம்பிச்சிடலாங்க. ஹங்கேரி போயிட்டு ரெக்வஸ்ட் கேட்குறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க போட்ட கண்டிஷன் இதெல்லாம் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அப்படியே நரம்புகள் புடைக்க, ரத்தம் கொதிக்க, என்னப்பா நடக்குது இந்த உலகத்தில், இல்லை என்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க. உங்களை டென்ஷன் ஆகிற அளவுக்கான பதிவு. பட் நம்ம டென்ஷன் ஆக வேண்டாம், ரொம்ப கூலாக பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு மற்ற நாடுகளை அடிமுட்டாளாக்கி வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு ஆக்கம், வேதனை அதை கூட நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு முழுமையான ஒரு தகவலை பார்த்துட்டு அங்கே மற்றும் அமெரிக்காவில் சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அதையும் பார்த்துட்டு அப்புறம் அவங்க நெதன்யாகு அவர்கள் வந்து எந்த நேரத்தில் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு துருக்கி மனப்பூர்வமாக நம்புகிறாங்க. பிடிச்சி ஜெயிலில் போடுங்க அப்படின்னு துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து ரொம்ப தீவிரமாகறாரு. கூடிய விரைவில் 4 ஆஃபீஸர் அனுப்புவாங்க. ஆஃபீஸர் போயிட்டாங்க, நெதன்யாகு அவர்களை டக்குன்னு கைது பண்ணிட்டு வாங்க, நான் டென்ஷனாக இருக்கிறேன்ற அளவுக்கு சொல்லியிருக்கிறாரு. அந்த டென்ஷனுக்கான காரணம் என்ன? அப்போ சம்பவம் பெருசாக இருக்கா? துருக்கி டைரெக்டாக இஸ்ரேல் எதிர்க்க தயாராகிட்டாங்களா, இல்லை வெளிவேஷத்துக்கு தானா என்ற முழுமையான தகவல் பார்த்தலாம். இன்னும் நிறைய உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த வீடியோ பதிவில் அடங்கியிருக்கு. வாங்க நம்ம சர்ப்ரைஸாக உள்ள போகலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். முதல் பதிவு மேலே பார்த்தீங்கன்னா பிரேசில். பிரேசிலில் நேற்று ரியோ போனிட்டோன்ற ஒரு புயல் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. சுமார் 250 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் சுழண்டு சுழண்டு அடித்ததுனால 5 மக்கள் இறந்து போயிருக்காங்க, 430 பேர் காயமடைந்திருக்காங்க. ஆனால் பல லட்சம் பல கோடிகள் வந்து லாஸ். பெரிய அந்த வீடியோ பதிவுகள் பார்க்குறீங்க. இரண்டாவது பிலிப்பைன்ஸ். பிலிப்பைன்ஸ் அதை விட மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வருடம் புயலால் ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு நாடுன்னா பிலிப்பைன்ஸ் தாங்க. நிறைய புயல் சும்மா சலிக்காமல் வந்துகிட்டே இருக்குது. நம்மளும் எதிர்பார்க்குறோம், ஒன்றும் கூட வரல. ஏதாவது வந்து மழையாக கொடுக்குமா கொஞ்சம்? ஏன்னா தமிழ்நாட்டுக்கு இந்த முறை ஒன்றும் சரியாக மழையே இல்லை, நிறைய ஏரியாவில் ஒன்றுமே ரீச் ஆகலை. ஆனால் பிலிப்பைன்ஸ் பார்த்திங்கன்னா ஐயா எங்களுக்கு போதும்னு கையெடுத்து வானத்தை நோக்கி கும்பிட்டா கூட நோ நோ நான் உங்களை தான் வந்து அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து புயல் வந்து ரெஸ்ட்டே விடாமல் வாரத்துக்கு ஒன்று வந்துகிட்டே இருக்குது. பல சேதாரங்களை ஏற்படுத்தியிருக்கு. பட் இன்றைய பதிவுகள் ஒன்று பிரேசில், இன்னொன்று வந்து பிலிப்பைன்ஸ் பதிவுகள். அப்படியே சைடில் பார்த்துட்டே இருங்க. நம்ம நேராக விக்டர் ஓர்பனுடைய சந்தோஷத்தில் நம்ம கலந்துக்கிறோம். அவரோட சந்தோஷம் முகத்தில் தெரியுதா? தெரிஞ்சிச்சு இல்லை உங்களுக்கு? அவருக்கு என்ன சொல்கிறாரு? ஐயா எங்களால் வாழ முடியாது, ரஷ்யாவுடைய எண்ணெய்கள் இல்லாமல் எங்களால் வாழ முடியாது, எங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்புகளை கொடுங்க, எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸம்ஷன் கொடுங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கேட்க அமெரிக்கா சரி ஓகே போனால் போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிக்கோங்க, ஒரு வருஷம் தானே வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. பட் பதிலுக்கு அண்ணனுக்கு என்ன பண்ணுவேன்? அது ரொம்ப முக்கியம்.
நான் உங்களுக்கு ஒரு ஃபேவர் பண்ணுறேன், பட் பதிலுக்கு நீங்கள் எனக்கு ஃபேவர் பண்ணுமா பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. ஹங்கேரி அதிபர் என்ன ஐயா உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கன்றாங்க. சரி ஓகே, 1.4 பில்லியன் அளவுக்கு நீங்கள் எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணணும், எங்களுடைய ஆயுதங்கள் வாங்கணும், எங்ககிட்ட எல்என்ஜி மட்டும் நாங்கள் படகுல அனுப்பிச்சு கப்பலில் அனுப்பி வைக்கிறோம், ஒரு 600 மில்லியன் மதிப்புக்கு அதையும் வாங்கிக்கோங்க, மீதி அடிஷ்னலாக பில்லிங் கொடுப்பாங்க, அந்த பில்லிங்கெல்லாம் காசு கொடுத்துட்டு போயிடுங்க. மொத்தமாக எங்கள் டார்கெட்டு நீங்கள் எங்களுக்கு செலுத்த வேண்டிய தொகை 1.4 பில்லியன். அதில் வரக்கூடிய வருமானம் இல்லை லாபம் என்ன வருதோ எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீங்கள் எங்களுக்கு கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நம்ம மனசை விட்டு பேசலாங்க. நானும் நீங்கள் மட்டும்தான் இருக்கோம். நினச்சி பாருங்களேன், நாட்டாமன்றாரு, தடையே போடுறாரு. ஸோ ரஷ்யா கிட்ட யாரும் எண்ணெய் வாங்கக்கூடாதுன்றாங்க. ஐரோப்பா நாடுகளும் பாவம் நாட்டாமை பேச்சு கேட்டுன்னு கையை கட்டிக்கிட்டு ஐயா சரிங்க ஐயா அப்படின்னு இருக்கிறாங்க. விக்டர் ஓர்பன் அவர்கள் போய் கேட்ட உடனே பதிலுக்கு நீ என்கிட்ட வாங்கணும், வாங்கியே ஆகணுன்றது இது வந்து நிஜமாவே இந்த ரஷ்யா வந்து உக்ரைனை அடிக்கக்கூடாதுன்ற நல்ல எண்ணத்தில் தானா, இல்லை அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை வளர்த்துவதற்கு தான் இந்த தடையா அப்படின்னு என்னைக்கு இந்த ஐரோப்பா நாடுகள் உணர போகிறாங்க? எனக்கு புரியல. எனக்கு இதில் ஐரோப்பா நாடுகள் தான் அதிகபட்சம் பாதிக்கப்படுறாங்க. அமெரிக்காவுக்கு என்ன பெருசாக அக்கறை? பொருளாதாரன்ற தடைன்ற பேரில் முடக்கி முடக்கி தன்னுடைய ஆயுதங்களையும் தன்னுடைய எண்ணெய் வளத்தையும் தன்னுடைய எல்என்ஜியும் வந்து மிரட்டி சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்படி இல்லையா நான் பொருளாதார தடையை போட்டு நான் நெருக்கடி கொடுக்குறேன்றாங்க. இதற்கு மேலே ஏமாந்த சோழகிரி யாருன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு இது கேட்டோன்னே ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுச்சு எனக்கு. எல்லாம் ஓகே தான், அவர்கிட்ட போய் நாட்டாமக்கிட்ட கெஞ்சி அவர் ஒரு வருஷம் எக்ஸம்ஷன் கொடுத்து இதை விட ஒரு மோசமான புரோக்கர் இந்த உலகத்தில் உண்டா அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. என்னால் ஏற்றுக்கவே முடியலைங்க. அது சரியாக அவங்க பாடு அவங்க ஏற்றுக்கிற நாடுகள் ஏற்றுக்கிறாங்க, அமெரிக்கா வாழ்கன்னு சொல்கிற நாடுகள் வாழ்கிறாங்க. இதில் கூட பாருங்கள், விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது கரோலினா லெவிட் அவங்க வந்து வெள்ளை மாளிகையோட செய்தி தொடர்பாளர் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. திடீர்னு அவங்க போனவுடனே விக்டர் ஓர்பன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அவங்கள நிற்க சொல்லுங்கள் இந்த இடத்துல, கொஞ்சம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து கரோலினா உங்களுக்கு வந்து விக்டர் ஓர்பன் வேணுமா, நீங்கள் வந்து அவங்க நாட்டுக்கு போகிறீங்களா, உங்களை அவருக்கு பிடிச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இவர் நோ நோ அவர் வந்து இங்கே எக்ஸ்பிளைன் பண்ண தயாராக இருக்காங்க, பட் அவங்க இங்கேருந்து போகக்கூடாது, அவங்க இங்கே தான் இருக்கணும்னு சொன்னோடனே அதையும் கொண்டு வந்து எக்ஸ்தலத்தில் போட்டு sorry to hear that but I understand, keep up good ஒர்க்குன்னு சொன்ன உடனே இவங்க கருணா லிவிட் என்ன சொல்கிறாங்க, சாரி கருணா லிவிட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஓர்பன் சார் நாங்கள் வந்து நான் இங்கே தான் இருக்குவேன், நாங்கள் ஹங்கேரிக்கு வரல அப்படின்னு சொன்ன உடனே நல்லா ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு தம்பை போட்டு கொடுத்துருக்கிறாரு. இல்லை என்ன எனக்கு நடக்குது புரியல எனக்கு. அங்கே போயிட்டு பெருசாக பயங்கரமாக புகழ்ந்து அது ஒரு பக்கம் வந்து ஓடிட்டுருக்கு. சரி, அவங்க பாடுங்க, யாரையோ புகழ்ந்து போகிறாங்க, யாரையோ பேச போகிறாங்க. அது ட்ரம்ப்போட கேரக்டர் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு, அங்கேயும் தெரிஞ்சு போச்சு. பட் இதில் உக்ரைன் என்ன பண்ணுறாங்க, அமெரிக்கா கிட்ட அதிகமான அளவுக்கு ஆயுதங்கள் வாங்குவதற்கு 2050 வரைக்கும் ஒப்பந்தம் போடலாமா? ஐயா, அடுத்த 10 வருஷத்துக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. இப்போ 2025, அடுத்த 25 வருஷத்துக்கு ஒப்பந்தம் போட்டாங்க உக்ரைன். அங்கே இருக்கக்கூடிய நேஃப்டோ கேஸ் கிட்ட வருஷத்துக்கு 300 மில்லியன் கியூபிக் மீட்டர் கேஸ் வந்து தொடர்ந்து வருஷம் வருஷம் நாங்கள் அமெரிக்கா கிட்ட வாங்குகிறோம் அப்படின்னு 2050 வரைக்குமே ஒப்பந்தம் போட்டாங்க. அப்போ அமெரிக்கா அப்போ குழு குழுன்னு இருக்காங்க. சுற்றி எங்கே பார்த்தாலும் வியாபாரங்க, சும்மா நல்லா களை கட்டிகிட்டு இருக்கு. ஏதாவது ரொம்ப பேசுனா நான் வந்து பொருளாதார தடை போடுறேன், இந்த பொருளாதார தடையை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு மிரட்டுறாங்க. இதை கேட்டால் உலக அரசியல்னுவாங்க, நாங்கள் நாட்டாமன்னுவாங்க, நாங்கள் பண்ணுறது கரெக்டுன்னுவாங்க. ஏமாந்த சோழகிரிங்க அங்கேயே தான் இருப்பாங்க. எனக்கு என்னென்னு தெரியல, எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. அமெரிக்கா வந்து இந்த மிரட்டலுக்கு ஐரோப்பா தொடர்ந்து இப்படி கோட்டை விட்டுட்டு இருக்காங்களே, தனது சுயத்தையெல்லாம் இழந்து இந்த இடத்துல பொருளாதார தடையை போட்டு பெருசாக டஃப் பண்ண வேண்டியது அமெரிக்கா கிடையாதுங்க. அதுக்கான முழு உரிமை வேணும் யாருக்குன்னா ஐரோப்பாவுக்கு தான் இருக்குது. ஆனால் ஐரோப்பாவையே தனது கைப்பாவையாக மிரட்டிகிட்டு இருக்கிறாங்களேன்ற ஒரு ஆதங்கம் இந்த இடத்துல இருக்குது. அதனால தான் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியது விஷயமா இருக்குது. அதே மாதிரி மறுபடியும் பத்திரிகைகள்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவுக்கு வந்து சவுதி அரேபியா குரூடாயில் வந்து ஒரு பேரலுக்கு வந்து $1.2 1.4 வரைக்கும் டிசம்பரில் பெரிய அளவுக்கு வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. பயங்கரமாக ரஷ்யா கிட்டேருந்து வாங்கலை, இப்போ முழுக்க முழுக்க சவுதி அரேபியா கிட்ட தான் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இதே பத்திரிகைகள்னு கொஞ்சம் நாளைக்கு போனால் தெரியும். இப்போ இங்கே பேசுகிற டீலு குசு குசுன்ட்டு இவங்க எவ்வளோ அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, இதெல்லாம் பேசுகிற டீலெல்லாம் இப்போ இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு பத்திரிகைகளுக்கு. ஏன்னா இந்த நம்ம வாங்குகிற ஆயில் வந்து இப்போ பில்லு கொடுத்துட்டு தான் மற்ற வேலை பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், நான் சவுதி அரேபியா கிட்ட இவ்வளோ பில்லு கொடுத்துருக்கேன், பத்திரிகைகளை போட்டுருங்க அப்படின்னா கிடையாது. இவங்க கற்பனைக்கும் இவங்களோட சொந்த செய்திக்கும் ஃபுல்லாக எழுதி வைக்கிறாங்க. சரி, நிஜமாகவே நம்ம சவுதி அரேபியா கிட்ட வாங்குறாங்க செய்கிறாங்கன்னா இன்றைக்கி வந்து ரஷ்யா என்ன பண்ணாங்க, இந்த ஒரு பதிவு 62 கண்டெய்னர் முதல் முறையாக மாஸ்கோவிலிருந்து ஈரானை நோக்கி கிளம்பி வந்திருக்கு. மாஸ்கோ, கசகஸ்தான், துர்க்மெனிஸ்தான் கிட்டத்தட்ட 12 நாள் 900 கிலோமீட்டர் பக்கம் ரீச் ஆவதற்கு சவுத், அதாவது நார்த் சவுத் டிரான்ஸ்போர்ட் காரிடர் வந்து ரன்னிங் ஹார்ட் இன்னையிலேருந்து செயல்பட தொடங்கிடுச்சு. அப்போ இது செயல்பட தொடங்கிடுச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் அவங்க நினைக்கிற மாதிரி அந்த வழியாக, குறிப்பாக அவங்க என்ன நினைக்கிறாங்க, கடல் வழியாக வந்தால் தான் தடைகள் விதிப்பாங்க. ஈரான்கிட்ட வந்தது அப்படின்னா அப்புறம் ஈரான் வழியாக சீனா கொண்டு போகிறது ஈஸியாக போயிடும். ஈரான்லேருந்து சபகர் போர்ட்லேருந்து இந்தியா கொண்டு போகிறது ரொம்ப ஈஸியாக போயிடும். அப்புறம் எப்படி கண்டுபிடிப்பாங்க, எவ்வளோ இறக்குமதி பண்ணுறாங்கன்னு என்ன சொல்ல போகிறாங்க? ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் பத்திரிகைகள் தொடர்ந்து இந்தியாவை ஒரு கணம் குறி வைக்கிறாங்க. திடீர்னு ஒரு 3 நாள் கழித்து பார்த்தோன்னா இல்லை இல்லை இந்தியா அதிகமாக வாங்குறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இருந்தாலும் ரஷ்யா என்ன பண்ணுறாங்க, இந்த ஒரு வரைபடத்தை பாருங்கள். காலையில் ஒரு பாதி இடத்துல தாங்க தாக்கல் நிகழ்த்தினாங்க. மறுபடியும் மாலை நேரத்தில் என்ன பண்ணிட்டாங்க, இன்னும் கடுமையான தாக்குதல். இன்று உக்ரைன் ஃபுல்லாகவே அந்த ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கான தாக்குதல் ஜெலன்ஸ்கி தனது வீடியோ பதிவிலே வெளியிட்டிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 458 UAE strike மூலிமா நடத்தியிருக்காங்க. அதில் குறிப்பு, அவங்க 503 நடத்தினதில் நாங்கள் 458 சுட்டு வீழ்த்திட்டோன்றாங்க. அப்புறம் 25 இஸ்காண்டர் மிசைல்ஸு, 10 K cruise missiles, 7 Kinzhal missiles, 3 calibre cruise மிசைல்ஸ்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே விடாமல் ஒரு 3 மணி நேர கேப்பில் நின்று உக்ரைன் முழுவதும் தாக்குதல். நிறைய சேதாரம் ஏற்பட்டிருக்கு. நிறைய பேர் வந்து ஒரு இன்ன வரைக்கும் ஒரு 2 பேரோ 3 பேரோ இறந்து போனதாக சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு பாட்டிமா அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் காயம் ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்கிறாங்க. அதனால் ஒரு ஜெலன்ஸ்கி என்ன கேட்குறாருன்னா, எனக்கு வான் தடுப்பு சாதனங்கள் இன்னும் கொஞ்சம் கொடுங்க, நம்ம நாட்டை காப்பாற்ற வேண்டியது ரொம்ப தலையாய பொறுப்பாக இருக்குது. இல்லைன்னா நம்ம ஏமாந்தோம்னா அடுத்து போலந்து போயிடும், ஐரோப்பாவே நம்ம கைவிட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும், பாரு என்ன ஒரு தீவிரவாத தாக்கல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி கொஞ்சம் புலம்பி போட்டிருக்காரு. அதனால தான் நானும் வருத்தமாக சொல்கிறேன் உங்ககிட்ட. அடுத்து நான் இங்கே நேராக ட்ரம்ப்புக்கிட்ட போயிடலாம். குறிப்பாக மம்தானி, யாருங்க, நியூயார்க்கினுடைய மேயர் வந்து மம்தானி அவர்கள் ஜெயித்ததுக்கப்புறம் ஒரு நாட்டுக்குள்ளாரியே மற்றொரு மாகாணத்துக்கு அகதிகளாக வருவதற்கான அழைப்பு விடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் இனி நியூயார்க்கில் வாழ பிடிக்காமல் யாராவது அகதிகளாக வந்தீங்க அப்படின்னா மியாமிக்கு வந்துடுங்க, உங்களுக்கு வந்து ரெஃப்யூஜி கேட்டகரி மாதிரி நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம், இதுக்கப்புறமும் அவர் கீழே வாழ்கிறது நிறைய பேர் வந்து பிடிக்காமல் இருப்பீங்க, வாங்க கிளம்பி வாங்கன்றாங்க. இதுதான் முதல் முறை ஒரு மேயர் தேர்தலுக்கு அப்புறம் ஜெயிச்சதுக்கப்புறம் நிறைய பேர் அங்கே வாழ பிடிக்கல, எல்லாம் வெளியேறன்றாங்க. நேற்று கூட இஸ்ரேல் அறிக்கை கொடுத்துருந்தாங்க. குறிப்பாக ஜூஸ் மக்கள் யாராவது இருந்தீங்கன்னா நியூயார்க்கில் இருக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு வெளியேறிடுங்க, உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, ஏன்னா மம்தானி அவர்கள் வந்து ஜெயிச்சிட்டாரு, இனி நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அடுத்தடுத்த இஸ்லாமிய தலைவர்களை தான் அவங்க வந்து போடுவாங்கன்ற மாதிரி இந்த மாதிரியான நியூஸ் வந்து தொடர்ந்து பரப்பப்படுகிறது. ஏன்னா அதற்கு வந்து உறுதுணையாக அமெரிக்காவே இருக்குது. அது இல்லாமல் இன்று கூட பார்த்தோம்னா அங்கே நியூயார்க்கில் போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, ஒரு இன்ன வரைக்கும் 35% மேலே ரிசைன் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து மம்தானிக்கு கீழே வேலை செய்ய விரும்பலை அப்படின்ற மாதிரி அவரும் சரி போகிறவங்க போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இருக்கிறப்பறம் நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி மாகாணத்தை விட்டு போகிறது இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து அதுக்கான நெருக்கடிகள் இனி வந்து நிறையா ஃபீல் பண்ணுவான்னு நினைக்கிறேன் மம்தானி அவர்கள். இதை எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். முதல் முறை அமெரிக்கா வந்து பரிசீலனை பண்ணுறாங்க. இதய நோய், புற்றுநோய், அப்புறம் கொஞ்சம் உடல் பருமனாக இருக்கிறவங்கலாம் வந்து அமெரிக்காவுக்கு விசா அப்ளை பண்ணாங்கன்னா அதை வந்து கேன்சல் பண்ணிவிடுங்க, ஏன்னா தேவையில்லாமல் இங்கே வந்து சிகிச்சை எடுத்து நம்மளுடைய வரி பணத்தை வந்து நம்ம ஏன் வீணடிக்கணுன்றாங்க. இப்போ நான் வந்து அமெரிக்காவுக்கு போகிறேன்னா எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நான் என் பணத்தை செலவு பண்ணிக்கிறேன், உங்களுடைய வரி பணம் எப்படி வேஸ்ட் ஆகுதுன்னு எனக்கு புரியல. விசா கேட்குறவங்க சொல்கிறேன் நான். இப்போ வேறு ஒரு நாட்டுக்காரங்க நம்ம நாட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா உடம்பு சரியில்லைன்னா பணம் கொடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறாங்க, இல்லை ஃப்ரீயாவாக ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறாங்க? எங்கேயுமே ஃப்ரீலாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது இவர் ஏதாவது நம்மளோட பணத்தை வேஸ்ட் பண்ணுற மாதிரி இல்லை உடல் பருமனை வைத்தெல்லாம் நீங்கள் விசா ரத்து பண்ணுறீங்கன்றதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ நீங்களாம் அப்படியே சிக்கன் லீனாக இருக்கீங்களா? அப்படியே சிக்கன் சிறுத்துக்குட்டி மாதிரியா இருக்கீங்க நீங்களாம் லீனா? என்ன மாதிரியானது அளவுகோலோ என்னன்னு தெரியல. இருந்தாலும் அமெரிக்காவோட இன்டெலிஜென்ட் வந்து மற்றொரு அதிர்ச்சி தகவலை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சீனா அவங்கக்கிட்ட சத்தியம் பண்ணிவிட்டு தொடர்ந்து தைவான் மீது தாக்கல் நடத்துவதற்கு அடுத்தடுத்த போர்க்கப்பல்கள் அடுத்த வருஷத்துக்குள்ளார கிட்டத்தட்ட 70 போர்க்கப்பல் மேலே ரோல் அவுட் சுழற்சி முறையில் தொடர்ந்து தயாரிச்சிருக்கிறாங்க. தலைவரே அடுத்த வருஷம் நம்ம இல்லை இல்லைனாலும் தாக்கல் நடத்த போகிறாங்கன்ற ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ட்ரம்ப் நம்புறாரு, இல்லை இல்லை நம்மளுக்கு ரேர் எர்த்து மினரல்ஸ் வர்ற வரைக்கும் அவங்க good boys, alternate source ready பண்ணிட்டோம்னா அப்புறம் நம்ம பேட் பாய்ஸ் முத்திரை குத்திக்கலாம், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்கள் இன்டெலிஜென்ட்டெல்லாம் கொஞ்சம் அடக்கி வைங்க ஐம்புலங்களையும், நான் இப்போ ஒரு மாதிரி சொல்லி வச்சுருக்கிறேன் அமைதியாக இருங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் அப்படி தள்ளி போனால் நைஜீரியாவில் இருக்கக்கூடிய ஷியா இஸ்லாமிக் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. 1970லேருந்து இயக்கம் இருக்குது. இந்த இஸ்லாமிக் மூமெண்ட் இன் நைஜீரியா IMN சொல்லுவாங்க. அவங்க வெளிப்படையாகவே ட்ரம்ப் அவர்களை மிரட்டுறாங்க, நாங்கள் கிறிஸ்டினு ஜெனசைடு தான் பண்ணுவோம், உங்களால் முடிஞ்சால் உங்கள் மக்களை நீங்கள் காப்பாற்றிக்கோங்க, நாங்கள் சரியத்லாவை முழுமையாக நைஜீரியாவுக்குள்ளே கொண்டு வர போகிறோம், நீ சரியான ஆளாக இருந்தால் உங்கள் இராணுவ வீரர்களே யாருனாலும் அனுப்பி தடுத்துப்பார், ஒத்தைக்கு ஒத்த வாங்க, நீங்களாக நானாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய ISIS தீவிரவாத இயக்கங்களும் வந்து வெளிப்படையாக நைஜீரியா மட்டும் இல்லை, இனி நாங்கள் இருக்கிற எல்லா ஏரியாவிலையும் கிறிஸ்டியன் மக்களுக்குன்னு உத்தரவாதம் கிடையாது, இனி அடித்து பொழக்க போகிறோம் நாங்கள், நீங்கள் முடிஞ்சால் சரியான ஆளாக இருந்தால் வந்து காப்பாற்றுங்க பார்க்கலாம், நீங்களாக நாங்களான்னு பார்த்துக்குறோம். என்றைக்கு நீங்கள் நைஜீரியாவில் எப்படி ஒரு வசனம் சொன்னீங்களோ இனி எல்லா இடத்துலையும் ISIS தீவிரவாதிகளால் முழுமையாக தாக்கல் நடத்தப்படி வாங்க அப்படின்றாங்க. வெறி கொண்ட வேங்கைகளாக இருக்கிறாங்க. அதாவது கிறிஸ்டியன் மக்கள் எங்கேயாவது கண்ணுக்கு பார்த்தா கூட நாங்கள் போட்டு தள்ள போகிறோன்ற அளவுக்கு அடுத்தடுத்த அறிவிப்புகள்லாம் வருது. இது அவங்களா தீவிரவாதிகளாக அடுத்த ஒரு ஸ்டெப்பு உருவாக்கிட்டு இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். அப்படியே பக்கத்தில் பாகிஸ்தான் பற்றி பார்த்தலாம். பாகிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தான் பேச்சுவார்த்தை முழுமையாக ஃபெயிலர். பாகிஸ்தானுடைய கவாஜா அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, மோஸ்ட்லி அவங்க தீவிரவாதத்தை கட்டுப்படுத்த முன் வரல, தெஹ்ரிக்கே தாலிபான்களை கட்டுப்படுத்த முன் வரல அப்படின்னும் போது நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, இதை வந்து அடுத்த லெவல் எஸ்கலேட்டு தான் ஆக போகுது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கடுமையான ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்று கூட பார்த்தோம்னா அந்த ஸ்பின் போல்டாக்குன்ற பகுதியில் எல்லை பகுதி ரொம்ப க்ளோஸ் பண்ணிட்டாங்க, முழுக்க முழுக்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அங்கே ஒரு பதற்றமான பகுதி. அப்புறம் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் என்ன பண்ணியிருக்காங்க, இராணுவ வீரர்கள் மீது, பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. 2 பேர் இறந்து போயிருக்காங்க, 11 பேர் பக்கம் வந்து கிரிட்டிக்கலாக இன்ஜூர்டாக இருக்காங்கன்ற தகவலை சொல்லியிருக்காங்க. 30 அக்டோபர் 2025 லக்ஷரி தொய்பானுடைய கமாண்டர் சைஃபுல்லா சையஃப் அவர்கள் வந்து ஹஃபீஸ் சையத் அவர்கள் தனிப்பட்ட முறையில் பங்களாதேஷ், ஈஸ்ட் பாகிஸ்தான் பங்களாதேஷில் நியமித்திருக்கிறார். இந்தியாவுக்குள்ளார தாக்கல் நடத்துவதற்காக தீவிரவாதிகளை ஊடுருவ செய்வதற்கான பிரத்யேக முக்கிய பொறுப்பு வகித்திருக்கிறார் அப்படின்னு வெளிப்படையாகவே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உரையாற்றி கொண்டிருக்கிறார். ஸோ இன்றைக்கி இந்தியாவும் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. பங்களாதேஷிலிருந்து ஒரு 6 தனிப்பட்ட தீவிரவாத இயக்கங்கள் வெஸ்ட் பெங்கால் வழியாக உள்ள ஊடுருவி தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ட்டு ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்தின மாதிரியான ஒரு அறிவிப்பு எல்லை பகுதியில். தொடர்ந்து இன்றைக்கி இவங்களும் சொல்கிறாங்க, இந்த தீவிரவாத குழுக்களும் நாங்கள் அதுக்காகவே நியமிக்கப்பட்டிருக்கிறோன்ற மாதிரி சொன்னாங்க. இன்றைக்கி கூட பார்க்க முடிஞ்சது, ஒரு 2 தீவிரவாதிகள் நம்ம கெரன் செக்டர்னு சொல்லுவாங்க, லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல், நமக்கும் பாகிஸ்தானுடைய லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலில் ஒரு 2 பேர் ஊடுருவ முயற்சி செஞ்சுருக்காங்க. இந்திய இராணுவம் சுட்டு கொண்டிருக்கு. அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அதிநவீன துப்பாக்கிகளும் வெடிமருந்துகளும் கைப்பற்றிருக்கு. சப்போஸ் ஜஸ்ட் மிஸ் உள்ளே நுழைஞ்சிருந்தாங்கன்னா நம்ம ஆப்ரேஷன் சிந்து நடந்ததில் பகல்காம் தாக்குதல் மாதிரி மற்றொரு தாக்கல் நிகழ்ந்திருக்கும். அது வந்து முன்கூட்டியே உள்ள நுழைந்ததை கண்டுபிடிச்சி முறியடித்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு கூடுதல் தகவல், சிறப்பம்சம் நம்ம சொல்ல முடியும். அப்புறம் பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷுக்கும் நேரடி விமான சேவை ஆல்மோஸ்ட்டு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இப்போ தான் 2 பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்களே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து கொஞ்சம் அப்படியே கட்டி பிடிச்சி வாழ்ந்துக்கலான்ற மாதிரி ரொம்ப நெருக்கம் காட்டுறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். நம்ம வீடியோவோட இறுதி பதிவில் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் கடுமையான கோபத்தில் இருக்கிறாரு. இனி ஒருபொழுதும் நாங்கள் எங்களால் இனப்படுகொலையை பொறுத்து கொள்ள முடியாது, கைது செய்யுங்கள் நெதன்யாகு அவர்களை, இனியும் ஏன் நீங்கள் பொறுமையாக இருக்கிறீர்கள், வீரர்களே தயாராக இருங்கள், சென்று அந்த நெதன்யாகு கைது செய்து வாருங்கள் அப்படின்ற அளவுக்கு வந்து மனுஷன் திடீர்னு வெறி கொண்ட வேங்கையாக பேசிட்டார். வழக்கமாக எத்தனை நாள் நம்ம கடும் கண்டனம், கடுமையான கண்டனம் இது மாதிரிலாம் தெரிவிப்பார். கண்ணு குத்திட்டுனா கொஞ்சம் சாரி அந்த மாதிரி தெரிவிப்பார். பட் இன்றைக்கி என்னமோ தெரியல, கைது பண்ணிட்டு வாங்கன்றாரு. அந்த அனுப்புகிற டீமோட நேம் லிஸ்ட் ஏதாவது கொஞ்சம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல துருக்கி அவர்களே. சும்மா வாய் வசனத்துக்கு சொல்கிற மாதிரி இருந்தால் அந்த டைலாக் எல்லாருமே சொல்லுவாங்க. பட் நிஜமாவே நீங்கள் ஆக்ஷனில் இறங்க போகிறீங்களா, இல்லை உங்களால் நிஜமாவே நெதன்யாகு அவர்களை வந்து கைது பண்ண முடியுமா? இல்லை சமீப காலமாக நீங்கள் அமெரிக்காவுக்கு சாதகமாக இருக்கீங்க, உங்களுடைய பிம்பத்தை மாற்றுவதற்காக, எதிர்கட்சிகளை நம்ப வைப்பதற்காக, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் உங்களுக்கு எதிராக திரும்பிவிடக்கூடாது என்பதற்காக நீங்கள் அவிழ்த்து விடப்படும் ஒரு நாடகமா அப்படின்னு நான் பார்க்குறேன் நான். ஏன்னா துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வரலாற்று ரீதியாக அமெரிக்கா பக்கம் முழுசாக சாஞ்சிட்டார். அமெரிக்கா பக்கம் சாயிறதும் இஸ்ரேல் பக்கம் சாயிறதும் பெரிய வித்தியாசம் இல்லை. இப்போ ஓடி வந்து நான் நெதன்யாகு அவர்கள் வந்து இனப்படுகொலை செய்கிறாரு, நான் வந்து கைது பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் வந்து ஏதோ அங்கே ஏதோ படிக்காத மக்களும் ஒன்றும் தெரியாத மக்களை வேணால் அங்கே நம்பி ஐயையோ எங்கள் தலைவர் சொல்லிட்டாரு அப்படின்னு கொஞ்சம் பேர் நம்புவாங்க. பட் முழுமையான பேர் நம்புவாங்களான்னா இது முழுக்க முழுக்க ட்ராமா. அங்கே இருக்கக்கூடிய மக்களை எனக்கு இஸ்ரேல் மீது வெறுப்பு இருக்குதுன்ற மாதிரி காட்டிக்கிறார், அவ்வளோதான். மற்றபடி இவரால் ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோ அக்கறையாக இருந்ததுன்னா முதல்ல நேட்டோ நாடுகள்லேருந்து வெளியே வந்து அமெரிக்கா கிட்டேருந்து இவரால் பிரிவு காட்ட முடியுமா அப்படின்ற பதில் இவர்கிட்ட இருக்கானா இருக்காது. சும்மா ஓடி வந்துட்டு கைது செய்யுங்க, அதை செய்யுங்க அப்படின்னு டைலாக் விட்டு ஓடி போய் படுத்துக்கிற தலைவரே, என்ன தலைவரே, இல்லைப்பா நீ கொஞ்சம் காலைல சத்தமாக பேசிட்டேன் எனக்கு போர் அடிக்குதுன்ற மாதிரி, சரி போருன்ற மாதிரி ரொம்ப டயர்டாக இருக்குது நான் போய் படுத்துக்கிறேன்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி இருக்குது இந்த டைலாக்லாம் பார்க்கும்போது. தொடர்ந்து இஸ்ரேல் லெபனானுடைய முக்கிய பகுதிகளில் அடுத்தடுத்த ட்ரோன் தாக்குதல். இன்றைக்கி மட்டும் ஒரு 8 பகுதிக்கு மேலே ட்ரோன் தாக்குதலுங்க, 8 பகுதிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அத்தனை பகுதியில் வந்து பெரிய அளவுக்கான ட்ரோன் தாக்குதல். இது வரைக்கும் எத்தனை பேர் இறந்து போனாங்கன்னு தெரியல. லெபனானை குறிவைத்து தாக்கல் நிகழ்த்தி கொண்டே இருக்கிறது அப்படின்ற ஒரு கூடுதல் தகவல். இந்த வீடியோட நிறைவு பகுதியில் ஒரு வீடியோ பதிவு பார்க்குறீங்க இல்லையா, ஒரு நாளைக்கு முன்பு அமெரிக்கானுடைய UPS flight 2976 விபத்துக்கு உள்ளாச்சு இல்லையா, அந்த விபத்துக்குள்ளானதில் 13 பேர் இறந்து போயிருக்காங்க. 10 பேர் வந்து அந்த கிரவுண்ட்லேயே இறந்து போயிருக்காங்க. 8 பேர் இன்னும் வந்து அன்அக்கௌண்டபுளாக இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெருத்த சேதாரம், மிகப்பெரிய சேதாரம் அடைந்திருக்கிறது அப்படின்ற ஒரு கூடுதல் தகவல். இந்தியானுடைய ட்ரையல் நிறுவனம் நைஜீரியாவில் போயிட்டு 4300 கோடிக்கு உலக வங்கிக்கிட்ட கடன் வாங்கி அங்கே மின்சாரத்தை வந்து மேம்படுத்துவதற்காக கடன் வாங்குறாங்க. ஆனால் அதில் வந்து ஏகப்பட்ட ஊழல் செஞ்சுருக்காங்கன்னு உலக வங்கி அடுத்த ஒரு 5 வருஷத்துக்கு தடை விதிச்சிட்டாங்க. அந்த ட்ரையல் நிறுவனம் எங்கேயும் வாங்கக்கூடாது, ரொம்ப மோசமான செயல்பாடுன்னு சொல்லிட்டு தடை வச்சிருக்காங்க. கூடுதல் தகவல். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.